நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் நேயர்களே, சார்ட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
திமுக மாவட்ட செயலாளர் கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அவர் அமெரிக்கா போகிறார் இல்லையா, போகிறதுக்கு முன்னாடி செயலாளர்லாம் பார்த்துருக்காரு, அது ஒரு விஷயம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா முப்பெரும் விழா வருது, கழகத்தோட அந்த பவள விழா ஓட்டி அந்த அந்த ஆண்டில் வர்றதுனால இது சிறப்பாக கொண்டாடணும்னு ஒரு விஷயத்த அவங்க சொல்லியிருக்காங்க அவங்க ஆக்சுவலாக.
Okay sir.
ஸோ திமுகவை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக திமுகவுக்குள்ள ஒற்றுமை என்னென்னா, முதல் தீர்மானம் இங்கே எடப்பாடி பழனிசாமி ஏதோ ஆகா ஓகோன்னு சாதனை படைச்சிட்டாரு ஒரு பாராட்டி தீர்மானம். அங்கே வந்து நாற்பதுக்கு நாற்பது உண்மையிலேயே வெற்றி பெற்றிருக்காங்க, அதுக்காக பாராட்டி ஸ்டாலினை பாராட்டி ஒரு தீர்மானம். கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே மாதிரியான விஷயம்தான் தீர்மானத்தை பொறுத்த மட்டும். அங்கே அவருக்கு பாராட்டி, இங்கே இவருக்கு பாராட்டு, அது மாதிரி இருக்குது. அங்கே வந்து உதயநிதி விஷயம்லாம் கையில் எடுப்பாங்கன்னு நினச்சாங்க யாராவது மாவட்ட செயலாளர். ஸோ உதயநிதியை வந்து சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு சொல்லிட்டு கண்ணப்பன் பேசினார் பத்தொம்பதாம் தேதிக்கு அப்புறம் தான் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஆனால் இன்றைக்கி வந்து அந்த பிரச்சனை யாரும் கிளப்பின மாதிரி தெரியல. பட் சிஎம் வந்து ஒரு விஷயம் பேசினதாக ஒரு செய்தி வெளில வந்திருக்கு. என்னென்னா வந்து தவறு செய்கிற கவுன்சிலர்களை வந்து கட்சியை விட்டு எடுக்கணும், மாவட்ட செயலாளர்கள் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்கார்.
நீங்கள் கூட நிறைய தொலைக்காட்சி விவாதங்களில் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்த ஒரு விஷயம், அதை முதல்வர் கவனிச்சிருக்கார் அப்படிங்கிறது. போன தொலைக்காட்சி ஒரு தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் கூட நீங்கள் அதை பதிவு பண்ணீங்க. ஒரு கட்சிக்கு எதிராக ஒரு கவுன்சிலரே பேசுகிறப்ப அதற்கு எதிராக கூட ஆக்ஷன் எடுக்க முடியாத நிலையில திமுக இருக்குது அப்படின்ட்டு.
இல்லை, முதல்ல வந்து கட்சிக்கு எதிராக அவங்க ஏன் நடந்துக்கிறாங்கன்ற ஒரு பாயிண்ட் இருக்குது.
ஆ
அவங்க நடந்துட்ட பிறகு அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கலை, அவங்க நடந்துட்டது நியாயமாக நடந்துட்டாங்களா அநியாயமாக நடந்துட்டாங்களான்னு ஒரு கேள்வி இருக்குது. அப்புறம் அவங்க அநியாயமாக நடந்துட்டாங்க, தேவையில்லாமல் நடந்துட்டாங்க, வேணும் பிரச்சனை பண்ணுறதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க மேலே ஒரு நடவடிக்கை எடுக்கணும். இப்போ ரெண்டு விதமாக அந்த விஷயம் இருக்குது. இன்றைக்கி நேற்று தாம்பரம் மாநகராட்சியில் அந்த மேயர் வந்து கொடியேற்றிருக்காங்க. திமுக கவுன்சிலர் எல்லாமே அதை பாய்காட் பண்ணியிருக்காங்க. திமுக கவுன்சிலர் எல்லாமே பாய்காட் பண்ணிட்டாங்க சார். அப்போ என்ன அர்த்தம்? அப்போது வெறும் வந்து இது கோயம்புத்தூர் திருநெல்வேலி மாநகராட்சியில் மட்டும் இந்த பிரச்சனை இல்லை சார். எல்லா நகராட்சியிலையும் எல்லா பேரூராட்சியிலையும் எங்கெங்கே திமுக பொறுப்பில் இருக்கோ அங்கெல்லாம் வந்து அடிமட்டத்தில் பெரிய பிரச்சனை ஓடிட்டுருக்கு. இதை திமுக உணரணும் ஆக்சுவலாக. அதனால் வந்து அதை உணர்ந்து அந்த கீழே இருக்க லெவலில் சரி பண்ணணும். ஏன்னா அங்கே கீழே பல்வேறு காரணங்களுக்காக மேயர் கமிஷனில் பங்கு கொடுக்கலையா, இல்லை மேயர் வந்து தொகுதிக்கு எதுவும் அவங்க வட்ட தொகுதிக்கு எதுவும் செய்யலையா, அதெல்லாம் தெரியாது. இல்லை அவங்களுக்கு என்ன அவங்களோட தனிப்பட்ட முறையில் பிரச்சனையா இதுவும் தெரியாது. அது ரெண்டாவது இவங்க போய் வந்து கோயம்புத்தூர் மேயரை தேர்ந்தெடுக்கிறாங்க, அங்கே போய் திருநெல்வேலி மேயரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அங்கே போய் கவுன்சிலர்கிட்ட கருத்து கேட்டு தேர்ந்தெடுத்தாலும் பரவாயில்ல, மேலிடத்துலேருந்து வந்த கடிதத்தை போய் திறந்து பார்த்து இவர் தான் மேயர்னு அங்கே போய் சொல்கிறாங்க. அதை அவங்க ஆதரிக்கணும்னு அவங்கள கம்பல் படுத்துகிறாங்க. அது எப்படி நியாயமாகும் ஆக்சுவலாக?
ஓ, எப்படி சொல்றீங்க சார்? இங்கேருந்தே ஆள் செலக்ட் பண்ண
மேலிடத்துலேருந்து கடிதம் கொண்டு வந்து நேருவும் தங்கம் தென்னரசும் போகிறாங்க. மேலிடத்துலேருந்து நமக்கு இது கடிதம் வந்திருக்கு, கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க, உங்ககிட்ட படிக்க சொல்லின்னு எடுத்து படிக்கிறாங்க. இவங்க தான் இவங்க தான் மேயர் அப்படின்னு மேலிடம் சொன்ன மாதிரி ஒரு கடிதத்தை படிக்கிறாங்க. அது உடனே ஏகோபித்த விதத்தில் அது ஒத்துக்கிறோன்ற மாதிரி சொல்லிட்டு கூட்டத்தை கலைக்கிறாங்க. அது மாதிரி தான் கோயம்புத்தூரில் பண்ணாங்க. அப்போ ஒரு ஒரு கவுன்சிலர் எழுந்து கேட்டாங்க, நாங்கள்லாம் ஐம்பது வருஷமாக கட்சியில் இருக்கோமே, எங்களுக்கு எதுவும் கிடையாதா, நாங்கள் உழைச்சிட்டே இருக்கணுமான்னு கேட்டாங்க. அது மாதிரி நிறைய அதிருப்தி இருக்குல்ல. நீங்கள் ஒரு மேயரை தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா அங்கே இருக்க உங்கள் ஆளுங்கட்சியோட கவுன்சிலர்ஸை கூப்பிட்டு நீங்கள் பேசி உங்களோட விருப்பம் என்ன, இருக்கிற மேயரை ஏன் மாற்றணும்னு நினைக்கிறீங்க, யாரை புதுசாக போடலாம்னு நினைக்கிறீங்கன்னு அது வந்து உட்கட்சி ஜனநாயகத்தை சொல்கிற விஷயம். அதெல்லாம் பண்ணாமல் மேலிடம் சொல்கிற விஷயத்தை நீங்கள் திணிச்சிங்கன்னா அது எப்படி சார் ஜனநாயகமாகும்? அப்போ வந்து திமுகவில் ஜனநாயகமும் உட்கட்சி ஜனநாயகமும் இல்லை, அப்போ கட்சி கட்டுப்பாடும் இல்லை, கட்சி கட்டுப்பாட்டை மீறவங்க மேலே நடவடிக்கையும் இல்லை, அதை பற்றின விசாரணையும் இல்லை. அப்படின்னா எப்படி அது ஆக்சுவலாக? ஸோ கட்சியை வந்து கீழே அதிகாரத்தில் இருக்கிறதுனால இதெல்லாம் வந்து மறைஞ்சு போகிறதே தவிர நீங்கள் அதிகாரத்தில் இல்லாட்டி இதெல்லாம் பளிச்சுன்னு தெரியும். இப்போ வந்து எல்லாருக்கும் ஆல்டர்னேட் இருக்குது சார். இந்த கட்சியை விட்டு அடுத்தது பாஜகவில் போய் சேர்றதுக்கு ரெடியாக இருக்கான் நிறைய பேர். அவங்க கொள்கை ஒத்துப்பானா தத்துவார்த்த ரீதியில் வேறு வேறையாச்சேலாம் நீங்கள் சொல்லலாம். ஆனால் இன்றைக்கி அரசியல் வந்து என்ன, இன்றைக்கி அரசியல் அதிகாரத்துக்கு போகணுன்றதானே இன்றைக்கி அரசியல். அதிகாரத்துக்கு போகணும், சொத்து சேர்க்கணும், இதானே இன்றைக்கி அரசியல். உங்கள் கட்சியில் எனக்கு வாய்ப்பு இல்லைன்னா நான் அடுத்த கட்சிக்கு போகிறேன், அவ்வளோதான். எதுக்காக பாஜ அது எல்லாம் அதிமுக போகிறான், ஏதோ ஒரு கட்சிக்கு போயிட்டு போகிறான். அது போக மாட்டான்னு உங்களால் தடுக்க முடியுமா? தேர்தல் நேரத்தில் பண்ணால் என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஸோ திமுக வந்து சீரியஸாக வந்து கீழே இருக்கிற பிரச்சனையை பார்க்கணும். நான் உதாரணமாக தாம்பரம் தாம்பரம் விஷயம் சொன்னேன். இந்த மாதிரி சொல் நிறைய நகராட்சிகள் இதான் பிரச்சனை. திமுகவுடைய கீழே இருக்கிற தொண்டர்கள் அவங்க வந்து எப்படா அதில் ஒர்க் பண்ணுறது, நம்ம ஒர்க் பண்ணி வேஸ்ட்டு, நம்ம பாடுபட்டு நமக்கு கழகம் எதுவுமே பண்ணல அப்படின்ற மாதிரி தான் அவங்களும் இருக்காங்க ஆக்சுவலாக.
சார் கண்டிப்பா இப்ப இந்த அதிருப்திகள் வந்து முதல்வர் காதுக்கு போயிருக்கு, முதல்வர் அதுக்கு ரியாக்ட் பண்றாரு. ஏன்னா எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டு என்னவா இருந்துச்சுன்னா, இது முதல்வருக்கே போறதில்லை இந்த செய்திகள்லாம், கீழ்மட்டத்தில் நடக்கிற எந்த விஷயமும் முதல்வர்கிட்ட போறது இல்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அதை அட்ரஸ் பண்ணியிருக்காரு சார்.
இல்லை, அது அட்ரஸ் பண்ணது நல்ல விஷயந்தான் சார். பட் ஆனால் வந்து அது கட்டுப்பாட்டை எப்படி நிலைநிறுத்துறாரு, உட்கட்சி ஜனநாயகத்தை எப்படி மீண்டும் கொண்டுறாருன்னு தான் முக்கியமான பாயிண்ட் அதில். ஸோ அதை வந்து அந்த திமுகன்ற கட்சி வலிமையாக இருக்குது அப்படின்றதுல எந்த சந்தேகம் இல்லை. ஆனால் அதுக்குள்ளே வந்து பல விஷயங்கள் முணுமுணுப்பாக இருக்குது, ஒரு நீர் பூத்த நெருப்பாக இருக்குன்றதை நம்ம பார்த்துட்ருக்கோம். அதை சரி பண்ண வேண்டிய பொறுப்பு அவருக்கு இருக்குது ஆக்சுவலாக. அதனால் வந்து இப்போ அவர் அமெரிக்கா போகிறதுனால அதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை சொல்லிட்டு போகிறார். ஏன்னா அவர் இல்லாத போது இன்னும் கொஞ்சம் பல மாநகராட்சிகளில் வேறு பூதாகரமாக வெடிக்கலாம்ல, சொல்ல முடியாதுல்ல.
ம் ம்
அதனால் அவர் சொல்லிட்டு போகிறார், மாவட்ட செயலாளர்லாம் ஒழுங்காக இருங்க. அவர் சொல்கிற விஷயம் என்னென்னா, அந்தந்த மாநகராட்சியில் அந்தந்த நகராட்சியில் ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் தான் பொறுப்புன்ற மாதிரி சொல்கிறார் அவர் ஆக்சுவலாக.
Okay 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 okay.
அங்கெல்லாம் வந்து ஏதாவது பிரச்சனையாச்சு, கட்சிக்கு ஒரு பிரச்சனையாச்சு, கவுன்சிலர் எழுத்து வந்து குரல் கொடுக்குறாரு அப்படின்னா அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு, அங்கே ஒழுங்காக பார்த்துக்கோங்கன்னு அர்த்தம்.
ம்
தவறு செய்கிறவங்க மேலே நடவடிக்கை எடுங்கன்னா தவறு நேராதபடி பார்த்துக்கோங்கன்னு தானே அர்த்தம்.
ஓ
மாவட்ட செயலாளருக்கு கொடுக்குற அசைன்மெண்ட் தானே அது. நீங்கள் வந்து கோஷ்டி பூசில் ஊக்குவிக்காதீங்க, அவங்களோட கோரிக்கை என்னன்னு பார்த்து அதை கவனிங்க, இல்லாட்டி அவன் ஏதாவது தவறு செய்வான், அந்த தவறு நடக்காதபடி பார்த்துக்கோங்கன்றதான பாயிண்டிங்க.
இப்போ எதிர்கட்சிகள் ஒற்றுமை இல்லாததான் திமுகவுக்கு பெரிய பலமா இருக்கும் சார்.
உண்மையாக அதே தான் சார். எதிரணி வந்து பிளவுபட்டு இருக்கிறது தான் திமுகவுடைய பெரிய பலம். இன்னொரு பலம் வந்து இந்த அணி வந்து ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கிறது இன்னொரு பலம். இது திமுக ஒரு வலிமையான கட்சி, அதே சமயம் கூட்டணி கட்சிகளும் அதோட ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால மோடி எதிர்ப்புன்ற அந்த அந்த லைனில் வந்து தெளிவாக இருக்கிறதுனால, தத்துவார்த்த ரீதியில் வந்து அந்த கட்சிகளும் வந்து பாஜகவுக்கு எதிராக இருக்கிறதுனால, இது தனிநபர் மோடின்ற தனிநபர் எதிர்ப்பு கிடையாது, தத்துவார்த்த ரீதியில் ஒரு எதிர்ப்பு. அதில் வந்து கொஞ்சம் ஏதாவது விட்டு கொடுக்குற மாதிரி விஷயங்கள் இருந்தால் கூட ஓட் பேங்கை வந்து திமுக இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவர்னரோட பார்ட்டியில் டீ பார்ட்டியில் கலந்துக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் கூட அது சில பார்க்குறவங்களுக்கு என்னடா அது கவர்னர் இவ்வளோ குடைச்சல் கொடுக்குறாரு, திமுக போய் திமுக கூட்டணி கட்சிகளை புறக்கணிக்குது.
ஆமா, எல்லாம் புறக்கணிக்கிறாங்க.
ஆனால் திமுக என்கிற கட்சி கலந்துக்காது, பட் அரசுன்ற நிர்வாகத்தில் இருக்கிற முதலமைச்சர் மந்திரிகள்லாம் கலந்துக்கிறாங்க. இது வந்து அவங்களுடைய ஸ்டாண்டு வந்து ஒரு கவர்மெண்ட்டு ஸ்டாண்டில் கரெக்டு. கவர்னர் கூப்பிட்றாரு, நாங்கள் போகிறோம். கவர்னர் அதுக்கு முதல் நாள் தான் பேசுகிறாரு, திராவிட திராவிடங்கள் திராவிட இயக்கங்கள் தான் வந்து நாட்டை பிளவுபடுத்துதுன்ட்டு. அதுக்கு அடுத்த நாள் தான் இவங்க போய் கலந்துக்கிறாங்க. ஸோ இது மாதிரிலாம் இருக்கும்போது என்னடா தொடர்ந்து அவர் வந்து திராவிட மாடல் எதிர்த்து பேசுகிறாரு, கட்சிகளை எதிர்த்து பேசுகிறாரு, ஆளுங்கட்சியை எதிர்த்து பேசுகிறாரு, பலவிதமான தொந்தரவுகளை கொடு மசோதாவை வந்து வாங்கி வச்சிருக்காரு. பல அப்படியே வந்து அந்த கவர்னர் வந்து இப்போ கடந்த முப்பத்தோராம் தேதிக்கு அப்புறம் வந்து முப்பது தேதிக்கு அப்புறம் நீடிக்கிறார்ல, அதுக்கு சரியான முறைப்படியான ஒரு ஆர்டரும் கிடையாது சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து. அவர் நீடிக்கிறார், ஆனால் அதுக்கு அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஆர்டரும் போடல. இப்போ இந்த பீரியட் எப்படி அவர் உண்மையிலேயே அஃபிஷியலாக கண்டினியூ பண்ணுறாரா, அவருக்கு பிரசிடென்ட் எந்த ஆர்டரும் போடலையே, இல்லை அடுத்த ஆள் போடுறவரையும் அவர் தான் கண்டினியூ பண்ணுவார்னு அந்த ஆர்டராவது போடணும். அவருடைய அஞ்சு வருஷம் பதவி காலம் முடிஞ்சு போச்சு, அடுத்த ஆள் போடுற வரையும் இவர் தான் கண்டினியூ பண்ணுவார், அந்த மாதிரி ஒரு ஆர்டரும் போட்ட மாதிரி தெரியல. அப்போது இந்த திமுக வந்து அதை மாதிரி எதிர்த்து குரல் கொடுத்த மாதிரியும் தெரியல. கவர்னர் போஸ்ட் எப்படி ஏன் இப்படி வச்சுருக்கீங்க, எந்த ஆர்டரும் போடாமல் அப்படின்னு அதையும் திமுக கேட்குற மாதிரி தெரியல. ஒரு அரசியல் சட்டம் வந்து அடுத்த ஆள் போடுற வரையும் இந்த கண்டினியூ பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்கன்னா கூட அதுக்கு ஒரு ஃபார்மலான ஒரு ஆர்டரை வந்து பிரசிடென்ட் போடணும். ஏன்னா பதவிக்காலம் முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் ஒரு ஆர்டர் போட்டால் தான் நீங்கள் அடுத்த ஆள் வரையும் கண்டினியூ பண்ணுறதுக்கு நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். ஸோ இது திமுக வந்து இது மாதிரி கவர்னர் இதில் கலந்துக்கிறது வந்து அரசு ரீதியில் நாங்கள் பண்ணுறது கரெக்ட் அப்படின்னா கூட, நாங்கள் வந்து அரசு ரீதியில் ஒரு நல்ல ஒரு உறவை மெயின்டைன் பண்ண விரும்புகிறோம் அப்படின்னு சொன்னால் கூட, அரசியல் கட்சின்ற முறையில் திமுகவுடைய நிலைப்பாடு இருக்குல்ல, அது கொஞ்சம் யோசிப்பாங்க நிறைய பேர்.
ஆமா சார்.
உண்மையிலேயே பாஜக சீரியஸாக இருக்கிற இருக்கிறவங்க ஏன் போய் கலந்துக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஒரு எண்ணம் தோணும். இதுவரையும் வந்து நீங்கள் கவர்னர் எடுத்து ரொம்ப சீரியஸாலாம் நீங்கள் பாலிடிக்ஸ் பண்ணிருக்கீங்க, மத்திய அரசு தான் கவர்னரை கைப்பாவை மாதிரி வச்சு தூண்டி விட்டுட்ருக்கு. நீங்கள் அப்படிலாம் ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டாண்டர்ட்லாம் நீங்கள் கவர்னருக்கு எதிராகலாம் எடுத்திருக்கீங்க.
மத்திய அரசுக்கு எதிராக தான் எடுத்திருக்கீங்க. அப்போ இப்போ நீங்கள் இப்போ கலைஞருக்கு நூற்றாண்டு விழா நாணயம் போட்டதுனால ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு ஆறுதல் இருந்திருக்கு.
ம்
அதனால் கூட நீங்கள் போயிட்டு சரி நம்ம வந்து ரொம்ப உரசிக்க வேண்டாம்னு கூட நினச்சிருக்கலாம்.
ம்
ஆனால் மக்கள்கிட்ட என்ன தோணுன்னா வந்து ரொம்ப தீவிரமான எதிர்ப்பை கையாண்ட திமுக கொஞ்சம் ஓரளவுக்கு ஏதோ விலகி வந்துடுச்சா, அதுலேருந்து கொஞ்சம் நழுவி இருக்கான்ற ஒரு எண்ணம் வந்து அதை தவிர்க்க முடியாது ஆக்சுவலாக.
சார், இப்போ இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலையும் மூணாவது தீர்மானமாக தான் வச்சுருக்காங்க. நூறுரூவா நாணய நாணயம் வெளியிட்ட மத்திய அரசுக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. வெளியில பார்த்தா பாஜக எதிர்ப்புன்னு தெரியுது, ஆனால் உள்ளுக்குள்ள அந்த மத்திய அரசோட நெருங்கி தான் இருக்கணுமா? ஏன்னா இப்போ எதிர்கட்சிகள் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, நீங்கள் ஜெயக்குமார் கூட ப்ரெஸ் மீட்ல கேட்டிருந்தார், ஏன் ராகுல் காந்தியை கூப்பிட்டு நீங்கள் அந்த நாணயத்தை வெளியிட வைக்க வேண்டியதான, எதற்காக ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டு வெளியிட வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் கேட்குறாங்க. இது திமுகவுக்கு பெரிய நெருக்கடி ஏற்படுத்துமா சார்?
சார், ராகுல் காந்தியை கூப்பிட்டு எப்படி சார் வைக்க முடியும்? நீங்கள் நீ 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 ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவராக இருக்கார்.
ஆ
அவர் எப்படி? இது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட நாணயம் சார் வெளியிடுறது. நாணயத்தை வெளியிடுறது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா. அதனால் ராஜ்நாத் சிங் வராரு.
ம்
கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட ஃபங்க்ஷன் மாதிரி தான் இருக்கு. அரசு ஃபங்க்ஷன் சார் இது.
ம்
அரசு ஃபங்க்ஷன்லாம் அவங்க கூப்பிட்றாங்க, ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்றாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் இல்லாட்டி இதை வெளியிட முடியாது இல்லை.
ம்
சென்ட்ரல் கவர்மெண்ட் நினச்சா தானே வெளியிட முடியும்.
ம் ம்
அவங்க நினச்சதுனால தான் வெளியிடுறாங்க. அது வந்து ஒரு பெரிய விஷயம், நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அவர் நாணயம் வெளியிடுறாங்க. அது அது நாணயத்தில் வந்து கலைஞரோட கையெழுத்துலேயே தமிழ் வெல்லுன்ற விஷயம் கூட அதில் இருக்குது.
ஓ
நாணயத்துக்குள்ளேயே தமிழ் எழுத்து இருக்குது. ஸோ நாணயத்துக்குள்ளே ஒரு தமிழ் எழுத்து இருக்கிறது பெரிய விஷயம் தானே.
ஓகே
ஸோ இதெல்லாம் வந்து அவங்க ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணதுனால சரி நம்ம வந்து இதை பகச்சிக்க வேண்டாம் ரொம்ப அப்படின்னு கூட நினைக்கலாம்.
ஓகே ம்
ஆனால் வந்து ச தொடர்ந்து மத்திய அரசு வந்து மாநில அரசை வந்து ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு தான் நடத்துகிறாங்க. ரயில்வேவோட திட்டங்கள்லாம் ஃபண்ட்ஸ்லாம் குறைச்சிட்டாங்க.
ஆயிரம் ரூபா தான் கொடுத்துருக்காங்க.
ஆயிரம் ரூபா பேருக்கு டோக்கனாக ஆயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க. பல திட்டங்களுக்கெல்லாம் ஃபண்ட்ஸ் குறைச்சிட்டாங்க இப்போ. அப்போ வந்து சீரியஸாக இன்னும் களமாட வேண்டிய சூழலில் நீங்கள் ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டு விழா வச்சிங்கன்னா விழா வச்சுருந்தீங்கன்னா, அப்போ அதே மாதிரி கவர்னர் பார்ட்டி அட்டன் பண்ணிங்கன்னா, அதான் ஓவரால் பெர்செப்ஷன் மொத்தத்தில் பார்க்குறவங்க நடுவில்லையா. ஸோ உங்களோட ஸ்ட்ராங்கான ஸ்டாண்டில் கொஞ்சம் ஏதோ ஒரு இது இருக்குது போல் இருக்குது, ந ஒரு இது இருக்குது, ஒரு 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 ஜெர்க் இருக்குது போல் இருக்குது, ஒரு விலகிற மாதிரியான அந்த ஸ்ட்ராங் பொசிஷன்லேருந்து கொஞ்சம் விலகிட்டாங்களோன்ற எண்ணம் இருக்குல்ல, அது கண்டிப்பாக வரதான் செய்யும். ஆனால் அவங்கள கேட்டால் சொல்லுவாங்க, நாங்கள் கட்சி ரீதியில் நாங்கள் தமிழ்நாட்டு நலன்களுக்கு எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டோம், நாங்கள் போராடி தான் இருக்கோம்னு அவங்க சொல்லலாம்.
ம்
ஆனால் இப்போ அப்படி ஒரு எண்ணம் வந்து மக்களுக்கு வரதை நீங்கள் தடுக்க முடியாது.
இப்போ இந்த முதல்வருடைய வெளிநாட்டு பயணம் அது குறித்த விமர்சனமும் வந்திருக்கு. இதுவரையும் வந்து எவ்வளோ வெளிநாட்டு பயணம் போயிருக்காங்க, எவ்வளோ முதலீடு ஈர்த்து வந்திருக்காங்க, எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு, தொடர்ந்து இந்த பயணம் மூலமா ஸ்டாலின் என்ன மெசேஜ் சார் சொல்றாரு?
இல்லைங்க, அவங்க போயிட்டு வந்ததுக்கெல்லாம் ஒவ்வொருத்தரையும் அறிக்கை கொடுத்துருக்காரு தங்கம் தென்னரசு. எவ்வளோ பேருக்கு வேலை கிடைச்சது என்னென்னு ஒவ்வொரு வாட்டியும் போயிட்டு வந்தோன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்கெங்கே தொழிற்சாலைகள் ஆரம்பிச்சிருக்கோம், எங்கெங்கே எம்ஓயு போட்டிருக்கோம்லாம் கூட அவங்க சொல்லிட்டு தான் இருக்காங்க.
ம்
அதனால் வந்து முதல்வர் வந்து போயிட்டு வந்த பிறகு ஒன்றுமே செய்யலைன்னு நம்ம சொல்ல முடியாது. அது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் கொண்டாந்து தான் இருக்காங்க. எதிர்பார்த்த அளவு வந்ததா இல்லைன்றது பெரிய விஷயம். ஆனால் அதனால ஒரு முதல்வர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வாங்கிறதுக்காக வெளிநாடு போகிறது வந்து எல்லா மாநில முதல்வர்களும் பண்ணுற விஷயம்தான். அதனால் இவரும் போகிறது வந்து அதை வந்து நம்ம விமர்சிக்க முடியாது. அது போயிட்டு வந்து என்ன என்ன மாதிரியான விஷயங்கள் நமக்கு வருதுன்னு தான் முக்கியம். இதுவரையும் அவர் போயிட்டு வந்து இப்போ கூட வந்து நாற்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இப்போ இந்த இதில் வந்து இப்போ நடந்த மந்திரி சபை கூட்டத்தில் இது ஓகே பண்ணியிருக்காங்கல்ல, ஃபார்ட்டி ஃபோர் தௌசண்ட் க்ரோஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கு வந்து நாலஞ்சு கம்பெனிகள் வந்து இங்கே வரதை வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்கல்ல, அனுமதி கொடுத்துருக்காங்கல்ல.
ஆமாம் ஆமாம் சார்.
ஸோ அதனால் ஏதோ ஒரு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாது. ஆனால் இப்போ அமெரிக்கா, அதனால் வந்து இந்த அமெரிக்கா போகிறதையும் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. அவங்க வந்து போகிறாரு, வந்து ட்ரை பண்ணி பார்க்குறாரு, எவ்வளோ வருதுன்றது அவர் பயணத்தை முடிச்சு வந்த பிறகு தான் நமக்கு தெரியும் ஆக்சுவலாக.
கண்டிப்பா சார். இப்போ இந்த உதயநிதி அவருடைய துணை முதல்வர் அந்த இஷ்யூ வந்து இப்போ வந்து இப்போ வேணான்னு நினைக்கிறார் ஸ்டாலின். ஏன் சார் அது பின்வாங்குற மாதிரியான ஒரு?
இல்லை, இப்போ எது கொடுக்கணும்னு நான் கேட்குறேன்.
ஓகே
இப்போ என்ன அவசியம் இருக்குது கொடுக்கறதுக்கு? இப்போ ஏதாவது ஒரு நெசிட்டி இருக்கா சார் கொடுக்கறதுக்கு? இப்போ அவருக்கு கொடுத்தா வச்சுக்கோங்களேன், இப்போ முதல்வருக்கு உடம்பு சரியில்லைன்றது கன்ஃபார்ம் ஆகும். அவருக்கு உடம்பு சரியில்லை போல் இருக்கா, அதான் துணை முதல்வர் போட்டாருன்னு கன்ஃபார்ம் ஆகுமா ஆகாதா?
ஆகும்.
ஏற்கனவே பிரேமலதா, ராமதாஸ் போன்றவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, முதல்வருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறாங்கல்ல, எதுக்கு அவர் அவர் செயல்படக்கூடிய லெவலில் தான் இருக்கார் அப்படின்னு, தொடர்ந்து அவர் முதல்வராக இருக்கக்கூடிய லெவலில் தான் இருக்கார் அப்படின்னு அவர் காமிக்க வேண்டிய அவசியம் இருக்குல்ல.
முதல்வருக்கு
கலைஞர் சிலையிலேருந்து கலைஞர் அடக்கம் பண்ண இடம் வரையும் நடந்தானே போனார். அன்றைக்கி நினைவு நாள் ஊர்வலத்தில் ரெண்டு கிலோமீட்டரை நடந்தானே போனார்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ தான் ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி காமிக்கிறார் இல்லையா? ஏன் அந்த அவசியம் வருது? ஆட்சியில் இருக்கிற முதல்வர் ஃபுல்லாக உடல்நலத்தோடு இருக்கணுன்றது மக்களுடைய எதிர்பார்ப்பு.
ம்
நீங்கள் திடீர்னு துணை முதல்வர் போட்டிங்கன்னா வந்து அது வந்து என்னன்னா முதல்வருக்கு ஏதோ உடம்பு சரியில்லை போல் இருக்குன்ற ஒரு எண்ணம் வரும் மக்களுக்கு, அது தவிர்க்க முடியாது.
ம்
ரெண்டாவது, இருபத்தாறு எலெக்ஷன் நோக்கி போகும்போது இருபத்தாறு எலெக்ஷனில் நீங்கள் வந்து நீங்கள் தான் முதல்வர், ஸ்டாலின் தான் முதல்வர்னு பிரச்சாரம் பண்ணுவீங்க.
ம்
எதிர்கட்சிகள் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டால் கூட அடுத்தது கொஞ்ச நாள் அவர் உதயநிதி கொடுத்துட்டு போயிடுவார் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணுவாங்க.
ம்
அப்போது அது வந்து வேறு மாதிரி போகல நடுநிலை மக்கள்கிட்ட. உங்களுக்கு கட்சியை தாண்டி ஓட்டு போடுற மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க என்ன ஃபீல் பண்ணுவாங்க, உதயநிதிக்கு அது உதயநிதி அதுக்கு தகுதியானவராக மாறிட்டாருன்னு யோசிப்பாங்கல்ல.
ம் ஆமாம்.
அப்போ அவர் தகுதியானவராக மாறணும். கட்சிக்காரங்க அவரை ஏற்றுப்பாங்க, அவரை கட்சிக்காரங்க ஏற்றுப்பாங்க.
ம்
இன்னும் ஸ்டாலினுக்கு நல்லா உசுப்பேத்தி விடுவாங்க, சீக்கிரம் முதலமைச்சர் ஆக்குங்க, உதய துணை முதலமைச்சர் ஆக்குங்க எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் மக்கள் ஏற்றுக்கணும் இல்லை, கட்சியை தாண்டி மக்கள் ஏற்றுக்கணும் இல்லை. ஸ்டாலின் அவர்களை வந்து கட்சியும் ஏற்றுனாங்க, மக்கள் ஏற்றுனாங்க.
ம்
மூணு வெற்றி அவர் படைச்சிட்டாரு, அசைக்க முடியாத தலைவர் இருக்கார். அவருக்கு எதிரான தலைவர் தமிழ்நாட்டில் இல்லை. ஆனால் உதயநிதிக்கு அதை மாதிரி சொல்ல முடியுமா? கட்சியை தாண்டி அவருக்கு ஆதரவு இருக்குன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ரெண்டாவது, இப்போ என்ன அவசியம் வந்து அவர் கொடுக்கறதுக்கு? இப்போது ஆஸ் சச் இப்போவே இப்போவே அவர் வந்து ஒரு துணை முதல்வருக்கு முதல்வருக்கு அடுத்த லெவலில் தான் அதிகாரத்தெல்லாம் அவர் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்காரு. அரசாங்கத்தில் வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா வந்து பல விஷயங்கள் வந்து அவர்கிட்ட கேட்டு முடிவு பண்ணுற விஷயங்கள்லாம் பலது இருக்குது. அவரை உதயநிதியை கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிற விஷயங்கள்லாம் பலது இருக்குது. அதனால் எதுக்கு அந்த அந்த பேரை கொடுத்தாதான் அவர் அந்த அந்த அதிகாரத்தை பயன்படுத்துகிறார்கள். இப்போவே அதிகாரத்தை பயன்படுத்தின்னு தான் இருக்கார். அவருக்கு என்ன முக்கியத்துவம் கிடைக்குதோ அது கிடைச்சின்னு தான் இருக்குது. அதனால் எதுக்கு இந்த பதவியை கொடுத்து விமர்சனம் இப்போ வெளிலேருந்து வரும், பாஜக ஆரம்பிச்சிருவாங்க, குடும்ப அரிசு, குடும்ப வாரி அரசியல், வாரிசு அரசியல், வா திமுகவில் வந்து உழைத்த தொண்டனுக்கு மரியாதை கிடையாது, ஏதோ ஒன்று பேசுகிறாங்க வச்சுக்கோங்க. இதவே எல்லாத்தையும் பேசுவாங்கன்னா எதுக்கு இந்த விமர்சனத்தை இப்போவே தேர்தலுக்கு முன்னாடி? ஏற்கனவே சட்டம் ஒழுங்கு அந்த பிரச்சனை, பல கள்ளச்சாராயம் பிரச்சனை இருக்குது, எதுக்கு இந்த பிரச்சனையும் கூப்பிட்டு வச்சுக்கணும்? அதனால் இது தள்ளின்னு போட்டோம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் இது நான் சொல்கிறதெல்லாம் வந்து ஸ்டாலின் எந்த அளவுக்கு இது அவர் நினைக்கிறார் நமக்கு தெரியாது. ஆனால் அவருக்கு என்ன ப்ரெஷர் வருதோ தெரியாது. அவர் திடீர்னு இல்லை உதயநிதியை நான் துணை முதலமைச்சர் ஆக்கியே தருவேன்னு ஆக்கினார்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அவர் இதில் இருக்கிற ப்ளஸ் அண்ட் மைனஸ் தான் நம்ம சொல்கிறோம், நம்ம அவ்வளோதான்.
இப்ப இருபத்தி ஆறு தேர்தல் வரையும் உதயநிதி துணை முதல்வராக வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லையா சார்?
அதான் நான் சொல்கிறேனே, அவர் ஏன் ஆக்கணும் தானே நான் கேட்குறேன். ப்ளஸ் அண்ட் மைனஸ் நான் சொன்னேன். அவர் ஆக்கினா என்ன என்ன பிரச்சனை அப்படின்னு நான் சொன்னேன்ல, ஆக்க வேண்டிய அவசியம் இப்போ ஏன் வந்ததுன்னு கேட்குறேன்ல. அதனால் வந்து அவர் இதுவுமே அவர் தான் யோசிக்கணும், ஸ்டாலின் தான் யோசிக்கணும், அவர் ஆக்கணுமா வேண்டாமான்ட்டு. ஸ்டாலின் அவரை வந்து கட்சிக்குள்ளே எந்த எதிர்ப்பும் கிடையாது, கட்சி ஹோல் ஹார்ட்டடாக அவர் ஆதரிக்கும். கட்சிக்கு வெளியில் மக்கள் ஓட்டு போடுற மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க எப்படிப்பட்ட பார்வை வச்சுருக்காங்கன்றது இருக்குல்ல. இருபத்தாறு தேர்தலில் எதிர்கட்சிகள் எப்படிப்பட்ட பிரச்சாரத்தை உங்கள் மேலே கையாளுவாங்க அப்படின்ற விஷயம் இருக்குல்ல. அதனால் அது அவசியமா இல்லையான்றத உங்கள் உடல்நிலை சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனையாகவும் இருக்கிறதுனால அது அவசியமாக இப்போ தேவையான்றதை ஸ்டாலின் தான் தீர்மானிக்கணும்.
சரி, இப்ப திமுக கூட்டணிக்குள்ள இருந்து ஒரு கழக குரல்னு சொல்ல முடியாத ஒரு நியாயமான கோரிக்கை ஒன்று வந்திருக்கிறது. திருமாவளவன் அவர்கள் சொல்றார், தலித் முதல்வர் அப்படிங்கிறது பாசிபிளே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா பாமகவினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் தலித் முதல்வர் ஆக்கி பார்க்கலாமே அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் கணக்கு என்ன சார்?
சார், ராம் இது அன்புமணி ராமதாஸ் சொல்கிறத வந்து நம்ம கணக்கெடுத்துக்க வேண்டாம். ஏன்னா அவங்க ஆட்சிக்கு வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு.
ஓகே.
அவங்க ஆட்சிக்கு பாமக மெஜாரிட்டியாக வந்து அதுக்கப்புறம் அவங்க தலித் தேர்ந்தெடுக்கிறதுன்றது அது வந்து என்ன சொல்கிறது, கொக்கு தலையில் வெண்ணையை வச்சு அதை சுட்டு பிடிக்கிற கதையாகிடாது கட்சியில். அது அது மாதிரி இல்லை. ஏன்னா அவங்க ஆட்சிக்கு வரதுக்கான வாய்ப்பு ஆறு பர்சன்ட் ஓட்டுக்கு மேலே அவங்க வாங்குற மாதிரி தெரியல சார். அவங்க ஆட்சிக்கு ஆட்சிக்கு வரக்கூடிய வாய்ப்பு உள்ள கட்சிகள் எது? திமுக. திமுக அது அடுத்தது அதிமுக வலிமையாக இருந்தால், இல்லாட்டி வேறு ஏதாவது ஒரு ஃபோர்ஸ் ஒன்று வச்சுக்கோங்க. ஆட்சிக்கு வர கட்சிகள் தான் அதை முடிவு பண்ணணும். இப்போது ஒரு எலெக்ஷன் நடக்குது, எந்த கட்சி மெஜாரிட்டி எம்எல்ஏக்கள் பெற்றிருக்காங்களோ அவங்கள ஆட்சி அமைக்க அமைக்கிறார் கவர்னர் அழைக்கிறார். உடனே அந்த கட்சி தலைவர் திமுகனா ஸ்டாலின் தான் முதல்வர், இல்லை அடுத்த வாட்டி உதயநிதி ஸ்டாலின் தான் முதல்வர். இது திமுக. இதுவே பாஜகவே வந்து வச்சுக்கோங்க, பாஜக வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தமிழ்நாட்டில். வந்தால் ஒருவேளை முருகன் மாதிரியா பட்டியலினத்தவருக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சாலும் கிடைக்கலாம். அது அது இப்போ இமீடியட்டாக நடக்கிற காரியம் தெரியல. அது இன்னும் பத்து வருஷம் பாஜக பலமாக வந்து பின்னாடி எப்போ வருதோ தெரியாது. அதிமுக வந்தால் கூட எடப்பாடி பழனிசாமி அவர் தான் இருப்பார். இல்லை ஓபிஎஸ்ஸே வர்றாரு வச்சுக்கோங்க, அப்போவும் பட்டியலினத்தவர் வரது சான்ஸ் இல்லை. சீமான் பட்டியலினத்தவர் கிடையாது. யார் வேறு பட்டியலினத்தவர் யார் இருக்காங்க முக்கியம்? காங்கிரஸில் செல்வ பெருந்தகை இருக்கார். காங்கிரஸ் ஆட்சிக்கு வரதுக்கான சான்ஸே கிடையாது. அதனால் வந்து இங்கே வாய்ப்பு இருக்கிற ஒரே கட்சி திமுக அல்லது அண்ணா திமுகவாக இருக்குது. அதில் பட்டியலினத்தவர் வரதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நம்ம அது உண்மையை ஒத்துக்கணும். அவர் சொல்கிறது உண்மைதான். அதாவது இது வந்து திமுகவை நோக்கி வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு. ஏன்னா திமுக அரசாங்கத்தில் இருக்கிறதுனால அவர் வைக்கிறார். ஆனால் இதே சமயம் காங்கிரஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பல இடங்களில் ஆதி காலத்துலேருந்து சஞ்சீவ் ஐயா அவங்களெல்லாம் வந்து அவர் சிஎம்மாக போட்டிருக்காங்க.
இது இது ஈவன் பாமகவில் கூட அவங்களுக்கு முதல் தடவை மத்திய அரசில் பங்கெடுக்க வாய்ப்பு கிடைச்ச போது தலித் எழில்மலையை போட்டாங்க.
ஓகே
அது ஒரு நல்ல விஷயம். தமிழ்நாட்டில் அவங்க ஆட்சிக்கு வரதுக்கு வாய்ப்பு இல்லையே தவிர அவங்க இந்த மத்தியில் த வாய்ப்பு தலித் எழில்மலையை போட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பஞ்சாபில் சரண்ஜித் சிங் சென்னி சென்னின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் பட்டியலினத்தவர் தான். காங்கிரஸில் வந்து இந்தியா கூட்டணி சப்போஸ் ஏதாவது பை ஃப்ளூக்கு இந்த மோடி கவர்மெண்ட்க்கு வந்து இந்தியா கூட்டணி வந்ததுன்னா அதில் வந்து மல்லிகார்ஜுன கார்கே வரத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஓகே
அது வந்து ஒரு எல்லோருக்கும் ஏற்ற ஒரு கேண்டிடேட்னு முறையில் அவர் கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது ஒரு பட்டியலினத்தவர் பிஎம் வந்தாருன்னா அது பெரிய விஷயம். ஆனால் த திரும்ப சொல்கிற தமிழ்நாட்டில் தற்சமயத்துக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. ஈவன் இருபத்தாறு தேர்தலுக்கு அப்புறம் வாய்ப்பு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. முப்ப இருபத்தாறுக்கு அப்புறம் நம்ம முப்பத்தொன்று பற்றி இப்போ சொல்ல முடியாது. இருபத்தாறு தேர்தலில் அது இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் ஒன்று இவங்க பண்ண மாட்டேன்றாங்க. என்னென்னா திமுகவுக்கு பட்டியலினத்தவர் தான் அதிகமாக ஓட்டு போட்டிருக்காங்க சார். நீங்கள் நம்ப மாட்டீங்க, போன இருபத்தொன்று தேர்தலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது சதவீத வாக்குகள் பட்டியலினத்தவர் வாக்குகள் திமுகவுக்கு வந்திருக்கு.
ஓ ம்
திமுகவுக்கு வந்திருக்கு. அவங்க நூறு பேர் இருந்தாங்கன்னா அறுபத்தஞ்சு பேர் போட்டிருக்காங்க. அருந்ததியர்கள் அறுபத்தஞ்சு பேர் போட்டிருக்காங்க. மற்ற பட்டியலினத்தவர் அறுபத்தஞ்சு பேர் போட்டு அறுபத்தஞ்சு பர்சன்ட் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கு மைனாரிட்டிஸ் ஒரு அறுபத்தஞ்சு பர்சன்ட் போட்டிருக்காங்க. இவங்களாம் தான் ஓட் பேங்காக இருக்காங்க. அப்போது இப்படி வந்திருக்கிற இவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு இலாக்காவது கொடுக்கலாம்ல அட்லீஸ்ட்டு. அதில் பாருங்கள், கடைசி ரெண்டு பேர் டாக்டர் மதிவேந்தன் அண்டு கயல்விழி செல்வராஜ். அதில் புரோட்டோகாலில் வந்து முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சாயிரம் இடத்துல இருக்காங்க. ஏன் டாக்டர் மதிவேந்தன் நல்லா குவாலிஃபைட் தானே, அவருக்கு நீங்கள் ஒரு நல்ல இலாக்கா கொடுத்து நல்லா வைக்கலாம்ல. ஒரு உள்ளாட்சித்துறையோ இல்லை வந்து ஒரு பொதுப்பணித்துறையோ இல்லை வந்து ஒரு மின்துறையோ எவ்வளவோ ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டோ இது எவ்வளவோ துறைகள் இருக்குல்ல, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? பட்டியலினத்தவர்னா அவங்க கடைசியில் ஆதி திராவிட நலத்துறை தான் அவங்களுக்கு கொடுக்கணுமா அவங்களுக்கு? இது திமுக நினச்சா பண்ணலாம், திமுக நினச்சா பண்ண முடியும். இது ஆக்சுவலாக ஸ்டாலின் அவர்கள் நினச்சா பண்ண முடியும். இப்போது திமுகலேயே நிறைய பட்டியலின இளைஞர்கள் நல்லா குவாலிஃபைடாக இருக்காங்க. நீங்கள் அவங்களெல்லாம் அடையாளம் கண்டு அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கலாம் இல்லையா? முதல் பத்து இடத்துல திமுகவோட அமைச்சரவையில் முதல் பத்து இடத்துல பட்டியலினத்தவர் இருக்காங்களா? இல்லையே சார். அதே மோடி அமைச்சரவையிலேயே முதல் பத்து இடத்துல பட்டியலினத்தவர் இருக்காங்களா? இல்லையே. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்புத்துறை யார்? அது வந்து ராஜ்நாத் சிங். நிதித்துறை யார்? நிர்மலா சீதாராமன்.
நிர்மலா.
உள்துறை யார்? அமித்ஷா. வெளியுறவுத்துறை யார்? ஜெய்சங்கர். இவங்க யாருமே வந்து த தரைவழி போக்குவரத்து யார்? நிதிஷ் கட்கரி. இவங்கெல்லாம் தான் அஞ்சாறு பேரில் இருக்காங்க. இதில் ஒத்தராவது பட்டியலினத்தவர் இருக்காங்களா? ஓபிசி இல்லைன்றது வேறு விஷயம், ஓபிசி இருக்காங்கன்னு வேறு விஷயம். பட்டியலினத்தவர் இருக்காங்களா? இல்லை. அங்கேயும் டெல்லிலையும் அதுதான் நிலைமை, தமிழ்நாட்டிலையும் அதுதான் நிலைமை. கட்சி தலைவர்கள் நினச்சாலே இங்கே இங்கே என்னென்னா தலித்துகளுக்கு எதிராகவே வந்து இங்கே களத்தை வந்து இந்த சில ஜாதி சக்திகள் கூர்மையாக்கி வச்சுருக்காங்க. ஓட்டு, ஜாதி இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப இப்போது அடிக்கடி வந்து இந்த ஜாதிகளை பயன்படுத்தி ஓட்டுக்களை வாங்குறது, ஓட்டுக்களை கன்சாலிடேட் பண்ணுறதுன்ற ஒரு மோசமான விஷயம் இங்கே நடந்துட்டுருக்கு. அந்த அதோட விளைவு தான் அந்த கௌரவ கொலைகளை நம்ம பார்க்குறோம். அதாவது சமத்துவமான ஒரு சமுதாயம் அமையறதுக்கு பதிலாக இன்னும் ஜாதிய சக்திகள் இன்னும் கூர்மையாகிட்டே இருக்குது.
அதுதான் இங்கே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுதான் கௌரவ கொலைகளுக்கு காரணம். அந்த சூழலில் வந்து தலித்துகள் வந்து நாற்பத்தி நாலு பேர் சார், தமிழ்நாட்டு அசம்பிளியில் நாற்பத்தி நாலு பேர் வந்து தலித் எம்எல்ஏக்களாக இருக்காங்க, எல்லா கட்சியும் சேர்ந்தவங்கள்லாம். அதில் கொ குறைஞ்சபட்சம் திமுக சேர்ந்தவங்க ஒரு இருபது இருபது இருபத்தஞ்சி பேராவது இருப்பாங்க. நான் கேட்குறேன், மற்ற கம்யூனிட்டிக்கு நீங்கள் அஞ்சு மினிஸ்டர், நாலு மினிஸ்டர், மூணு மினிஸ்டராக கொடுக்குறீங்களே, தலித்துகளில் வந்து இருபது பேருக்கு மேலே இருக்காங்க, ரெண்டே ரெண்டு மினிஸ்டர் கொடுக்குறீங்க. கட்சிகளே வந்து அவங்களுக்கு முக்கிய முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார். இதுதான் முக்கிய விஷயம். த திருமாவுடைய ஆதங்கத்தில் நூறு சதவீதம் நியாயம் இருக்குது. அதனால் இந்த கட்சிகள்
ஆனா இந்த பேச்சு வந்து திமுக கூட்டணியை உடைக்குமா சார்?
திமுக கூட்டணி உடைக்காது சார். அது வந்து அவங்களுக்கு கசப்பாக இருக்கலாம், ஆனால் திமுக கூட்டணி உடைக்கிற அளவுக்கு இது போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. வேறு எந்த கட்சியும் வந்தாலும் திமுகவோட மோசமாக தான் இருக்கும் நிலைமை.
ஓ
அதனால் திமுக பெட்டர். சமூக நீதி விஷயத்தில் திமுக ஓரளவுக்கு பெட்டர். இதை விட தான் மற்ற கட்சிகள்லாம் மோசமாக இருக்கும். ஆனால் இன்னொரு விஷயம், ஜெயலலிதா இருந்தபோது தனபால் என்கிற ஒருத்தருக்கு, அருந்ததியை சேர்ந்தவருக்கு சபாநாயகர் போஸ்டே கொடுத்தாங்க.
ஆம்.
பட் அவர் அந்த போஸ்ட்டுக்குரிய மதிப்போடு இருந்தாரான்னா அது இல்லை. ஆக்சுவலாக சபாநாயகர்னால் முதல்ல வந்து அவர் கடைசியாக தான் வருவார், அப்போ எல்லோரும் எழுந்து நிற்பாங்க. ஆனால் அவர் சபாநாயகர் இருந்தபோது அவர் வந்து உட்காந்துருவார், ஜெயலலிதா அப்புறம் தான் வருவாங்க.
ஓ
அப்படி ஏன்னா அவர் வரும்போது ஜெயலலிதா எழுந்துக்க வேண்டியிருக்குன்ட்டு இந்த மாதிரி. அப்போது நீங்கள் கொடுத்தும் வந்து அவர் கேட்டால் அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு ப கட்சி தலைமை மேலே ரொம்ப மரியாதை வச்சுருக்காரு எப்படியோ சொல்லுவாங்க. ஆனால் அவர் கொடுத்தாங்கன்றது உண்மை, அவர் அங்கே இருந்தாருன்றது உண்மை. அந்த அளவுக்கு அவர் நம்ம ஜெயலலிதாவை பாராட்டலாம், அது வேறு விஷயம். பாயிண்ட் என்னென்னா வந்து திமுக வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு திமுகவில் இருக்குது. நான் முதல்வர் போஸ்ட்டு கூட சொல்ல, முக்கியமான போஸ்ட்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இப்போ இவர் சொல்கிற மாதிரி, திருமா சொல்கிற மாதிரி தலித் வந்து முதல்வராகிறதுக்கான வாய்ப்புகள் தற்சமயத்துக்கு தமிழ்நாட்டில் இல்லைன்றது தான் கசப்பான உண்மை.
கசப்பான உண்மை. ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
Thank you.